உறவுகளே, காலை வணக்கத்தை மீண்டும் தெரிவிப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. மீண்டும் இன்னும் ஒரு சமையல் பதிவு. நீண்ட நாட்களுக்கு பிறகு என்னுடைய உறவுகளின் பதிவு ஒன்றில் சமையலை பற்றி பார்த்தோம். சமையலை பற்றி கதைச்சுண்டு போக்குல இந்த ஓட்ஸை பற்றி கதைச்சிருந்தோம். அந்த வகையில் இந்த ஓட்ஸை வந்து சில பேர் விரும்பி சாப்பிட்றதில்லை. அப்போ இந்த ஓட்ஸில் நல்ல விஷயம் இருக்குன்னு சொல்லுவேன். அது என்ன மாதிரி அந்த ஓட்ஸை நாங்கள் விரும்பி சமைக்கலாம் என்றதை பற்றி தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். Oats வந்து ஓட்ஸில் ஒரு கஞ்சி செய்யலாம் என்றதை நீங்கள் கேள்விப்பட்டீங்களோ தெரியாது. இது உண்மையிலே நாங்கள் தான் இந்த எங்களோட வீட்டில் தான் இது தயாரிக்க துவங்கியிருக்கிறோம், தயாரிக்கிறோம், சாப்பிட்டுருக்கிறோம். நல்லா இருக்குது, எல்லாருக்கும் பிடிக்குது. அது மட்டும் இல்லாமல் கன விசிட்டர்ஸ் வந்து சாப்பிடக்குள்ள காலமை சாப்பாடு இதை கொடுக்கக்குள்ள அவைகள் சாப்பிட்டுட்டு தாங்களும் வீட்டை போய் செய்ததா சொல்லியிருக்கணும். நீங்களும் செய்து பாருங்கோ, எப்படி இருக்குன்னு உங்களோட கருத்தை கீழே போடுங்கோ, பார்ப்போம். ஆரம்பத்திலேயே Oats குடிக்கிறதுக்கு சட்டி எடுத்துட்டோம் பாருங்கோ. ரெண்டு பேருக்கு தான் செய்கிறோம். Oats குடிக்கிறதுக்கு சட்டி எடுத்தாச்சு. இது பாருங்க, Oats Oats போடுறோம். ரெண்டு பேருக்கு அளவான Oats. அளவான தண்ணி விட்டு அளவான தண்ணி விட்டு ஓட்ஸு அவிக்கிறோம். சரிதானே? மிளகாய் மிளகாய் நான் முதல் சொன்ன மாதிரி குறுக்க இப்படி வெட்டி போட்டு இப்படி ஸ்லைஸ் ஸ்லைஸாக வெட்டி போடுங்க. ஓகே, thank you. இந்த கத்தரிக்கோலை எவ்வளவு பாவிக்கலாம்ன்றதை பற்றி என்னுடைய உறவுகள் நான் முந்தைய ஒரு பதிவில் போட்டிருந்தேன். அதை பாவிக்கிறதாக நீங்கள் சொல்லியிருந்தீங்க. எனக்கு நல்ல சந்தோஷம். Kitchen knife kitchen knife is a very well பாவிக்கக்கூடிய ஒரு டூல் உண்டு. பாருங்கள், இதில் நாங்கள் சுடு தண்ணி விடுறோம். சுடு தண்ணி கொஞ்சம் விடுறோம். ரைட், கேத்தில் சூடாக்கி போட்டு தண்ணியை விடுங்க, அப்போ கொஞ்சம் குயிக்காக வரும். ரைட், உப்பு, அளவான உப்பு உப்பை சேர்த்துக்கொள்ளுங்க. அளவான உப்பு போட்டாச்சு. ரைட், நல்லா அவிஞ்சா பிறகு பால் கொஞ்சம் விட போகிறோம். பால் தயாராக இருக்குது. பால் நீங்கள் தேங்காய் பால் இருந்தால் தேங்காய் பால் விட்டால் வித்தியாசமாக இருக்கும். நாங்கள் விடுறது இந்த ஃபுல் க்ரீம் ஃப்ரெஷ் மில்க். ம் இப்போ நீங்கள் நினைப்பீங்களா இதுக்குள்ளே வெங்காயம் போடலாமோ, அது போடலாமோ, இது போடலாமோன்னு சொல்லி.
வெங்காயம் போட ஒரு மாதிரி வந்து
இப்போ it's like it's going to be like a simple oat கஞ்சி. ம் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
பயறு பயறு பயறு
இதுக்கு பயறு போடலாம். பயறு போட்டால் இன்னும் ஒரு சிற சிறப்பாக கொடுக்கும். நீங்கள் அந்த கஞ்சி காய்ச்சக்குள்ளே பொங்கல் பொங்கைக்குள்ளே போடுவீங்க ப பயறு, அது மாதிரி பயரும் ஒரு நல்ல சாமான். நல்லா கிளறி விடுங்கோ. அடுப்பை நல்லா கண்ட்ரோலில் வச்சுருந்து. ம் சரிதானே? இப்போ இந்த நேரத்தில் இதுக்கு நாங்கள் இந்த நேரத்தில்
இல்லை சொட்டு
நல்லா சாஃப்டாக வருது தானே, இந்த நேரத்தில் பால் ஆட் பண்ணுறோம். சரிதானே? இது குடிக்க காலை மேலே ஒழும்பி செய்து குடிச்சு பாருங்கோ, நல்ல ஒரு சாப்பாடு. ரைட்?
பயறு தான்
பயறு இருந்தால் நல்ல. இன்றைக்கு எங்கள்கிட்ட பயறு நாங்கள் திடீரெண்டு ஓட்ஸை பற்றி கதைச்சபடியாக இன்றைக்கு ஓட்ஸு கஞ்சி செய்ய மாட்டேன் யோசிச்சு நான். பயறு போட்டால் நல்லா இருக்கும், நல்ல ஒரு கடி ஒன்று கடிபடும். இதை குடிக்க அந்த மாதிரி வரும். அது கொஞ்சம் தேங்காய் பால் கொஞ்சம் விடுறோம். வேறு இது வந்து தேங்காய் பால். ம் இதில் ஒரு கொஞ்சம் விடுறோம், ஒரு சுவைக்க கொடுக்கறதுக்காண்டி தேங்காய் பால் கொஞ்சம் விடுறோம். விடப்போது இந்த Oats கஞ்சியோடு நான் இன்றைக்கு குடிக்கிற சாமான் இதுக்கு பேர் என்னென்றால், இது கொஞ்சம் பொட்டுக்கடலை போடுறோம். பொட்டுக்கடலை பொட்டுக்கடலை காட்டுங்க, இந்த இருக்கு. இந்த பொட்டுக்கடலை கொஞ்சம் போடுறோம்டா. எங்கள்கிட்ட இன்றைக்கு
பயறு
பயறு இல்லை என்றபடியாக கொஞ்சம் பொட்டுக்கடலை போடுறோம், நல்லா இருக்குமா. இதை சொல்கிறது சூரதம். சூ என்ன பேர் பாருங்க, நான் குடிக்கிற இன்றைக்கு ஒரு டீ குடிக்கிறேன். இது வந்து ஓமம், வெந்தயம், கருஞ்சீரகம் இந்த மூன்று சாமானையும் போட்டு வறுத்து பிறகு பவுடர் ஆக்கி போட்டு ஒரு டீயாக குடிச்சு பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
வறுத்து பவுடர்.
என்ஜாய் பண்ணி குடிக்கணும், சரிதானே? இதே நேரத்தில் இந்த கஞ்சி ரெடி ஆகிட்டுது, கீழே செட்டில் ஆகிட்டு கொஞ்சம் கரைக்க வேணும். இது ஓமம், வெந்தயம், கருஞ்சீரகம் குடிக்கிறது காலமையில் சொல்லுவேன் நீங்கள். அந்த நேரத்தில் இந்த கஞ்சி ரெடி ஆகிட்டு பாருங்க.
மிளகாயை பார்த்தீங்களே, சொல்லி வேலையில். ஓமம், வெந்தயம், கருஞ்சீரகம், மற்றது அங்கால இருக்கிறது Oats கஞ்சி. இதுதான் இன்றைய காலமை சாப்பாடு. இது எத்தனை கிலோ கலோரிஸ் வரும்னு சொல்லி நான் ஒருக்கா கேல்குலேட் பண்ணணும். இதுக்கு நான் போட்ட சாமான்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓட்ஸும் மில்க்கும் இந்த காரா மில்க் பவுடரும் இது ஒவ்வொன்றையும் போட்டு ஜிபிட்ட போய் கேட்டேன்டா அது சொல்லும். இந்த இந்த பொங்க போகுது. ஜிபிடிட்ட போய் கேட்டேன்டா அது சொல்லும் எத்தனை கிலோ கலரிஸ் பர் சர்விங்ஸ் கொண்டு வரும். சாப்பாடு தயார். இப்போ நான் இதுக்கு நான் ஸ்டாப்பில் ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட ஏழு ஏழு நிமிஷம், ஏழுலேருந்து பத்து நிமிஷம் இதுக்குள்ளே Oats கஞ்சி தயார். சொல்லி வேலையில் இஞ்சி வரணும். பார்த்தீங்களா, இந்த வயசு போன ரெண்டு ஆக்கள் சாப்பிட்ற மாதிரி நாங்களும் சாப்பாடு ரெடி ஆகிட்டோம். இனி சாப்பிட்றான்னு வேலை. வாங்க நான் சாப்பிட்டு பார்ப்போம். Oats கஞ்சி தயார். காலை கதிரவனுடன் இந்த Oats கஞ்சியை குடிக்க போகிறோம். காலை கதிரவனும் அந்த தூங்கி நல்ல கஞ்சி குடிச்சு இருத்திருப்போம். சொல்லி வேலையில் இங்கே. ம் சூப்பருங்க. சொல்லி வேலையில் சரிதானே? அந்த மாதிரி இருக்கு இந்த Oats கஞ்சி. நீங்களும் ஒருக்கா வீட்டு ம் பர்ஃபெக்ட். ம் சொல்லி வேலையில் இங்கே பாருங்க. நீங்களும் ஒருக்கா செய்து பார்த்து குடிச்சிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி இருக்கு. நீங்கள் இங்கே பாருங்க, இங்கே ஆ என்னங்க சொல்லி வேலையிலங்க. ம் Oats கஞ்சி அந்த மாதிரி.
சூப்பருங்க. ம் நீங்களும் செய்து பார்த்துட்டு எனக்கு இது கீழே போதுங்க அப்படி இருந்தேன்னு சொல்லி இன்னும் ஒரு அஹ், குட்டி அஹ், சாப்பாடு கண்டுபிடிச்சிருக்கிறோம். சரிதானே? Oats கஞ்சி, தரமான சாப்பாடு. ம் சரியான சின்ன ஒரு ஷார்ட் டைமில் பத்து நிமிஷத்துல இந்த சாப்பாடு செய்து முடிக்கலாம். உங்களோட வீட்டில் எல்லாரும் என்ஜாய் பண்ணுவினோம். ம் சந்தோஷமாக இருக்கும். விருந்தாளிகளுக்கு கூட கொடுக்கலாம். அஹ், இதுக்குள்ளே ம், பச்சை மிளகாய் போடுங்க, நல்லா இருக்கும். ரைட் என்று சொல்லி வணக்கம் கூறி விட பெற்றுக்கொள்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மெட்டாக்களோட பகிர்ந்து கொள்ள தவறாதீங்க. Okay, thank you very much. Bye bye.